கோவையில் 3 நாள் கலாஷா நகை கண்காட்சி கோலாகல துவக்கம். தென்னிந்தியாவின் முன்னணி தங்க நகை விற்பனையாளரான கேப்ஸ் கோல்ட் நிறுவனத்தின் உட்பிரிவான கலாசா நிறுவனம் இந்திய பாரம்பரிய நகை கண்காட்சியை கோவையில் இன்று துவக்கியது. இந்த கண்காட்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸ் ஹோட்டலில் இன்று ஜூலை 16, 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் 3 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் பண்டிகை காலங்களுக்கு ஏற்ற நகைகளும் திருமணங்களுக்கு ஏற்ற வகையிலான கைத்திறன் கொண்ட நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்திய பாரம்பரியத்தையும் நவீன தொழில்நுட்பத்தையும் இணைத்து இந்த நகைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தங்கம், வைரம் மற்றும் ஜடாவ் ஆகியவற்றாலான இந்த நகைகள் பார்வையாளர்களை வெகுவாக கவரும் என்று கூறினால் அது மிகையாகாது. இந்த கண்காட்சி துவக்க விழாவில் பிரபலமான மகளிர் தொழில் முனைவோர் மற்றும் நிறுவன தலைவர்கள் பங்கேற்றனர். திருமதி காயத்ரி சுரேந்திரன், திருமதி சுஜாதா விஜயசேகரன், திருமதி கருணப்பிரியா, திருமதி சாந்தினி அனீஸ்குமார், திருமதி வள்ளிமயில் சுப்பிரமணியன் ஆகியோர் இந்த கண்காட்சி துவக்க விழாவில் பங்கேற்றனர். கலாஷா நிறுவனத்தின் இயக்குனர் ஆஷிகா சந்தா மற்றும் உரிமையாளர்கள் ஸ்ரவன்குமார் கூடூர் ஆகியோர் கண்காட்சி துவக்க நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தனர். இந்த கண்காட்சியில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய மணப்பெண் நகை தொகுப்பில் கோயில் நகைகள், வைரம் பதித்த நகைகள் மற்றும் பாரம்பரியம் நிறைந்த மணப்பெண் அணிகலன்கள் இடம்பெற்றுள்ளன. இந்திய கலாச்சாரத்தின் ஆழமான மதிப்பையும் பழம்பெரும் அழகிய நகை வடிவமைப்புகளையும் இந்த கண்காட்சி பிரதிபலிக்கிறது. இது குறித்து கலாசா நிறுவன நிர்வாகிகள் கூறியதாவது: இந்த நகைகள் ஒவ்வொன்றும் ராஜசிக அழகுடன் உருவாக்கப்பட்டவை. இந்திய பாரம்பரியம், கலை, கலாச்சாரம் அனைத்தையும் மையமாக கொண்டு பிரமிப்பூட்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. காலத்தால் அழியாத இந்த சிறப்பான நகைகளை அணிந்தால் உங்களின் அழகுக்கு மேலும் அழகு சேர்க்கும் என்றனர்.
வணக்கம் கோயம்புத்தூர். நான் அபர்ணா சுங்கு, fashion designer, jewellery curator and மறுபடி கலஷா ஜுவல்ஸ், ஃபைன் ஜுவல்ஸ் ஃப்ரம் ஹைதராபாத், பெங்களூர், விஜயவாடா வந்தாச்சு. எவ்ரி இயர் ரெண்டு டைம் நாங்கள் இந்த கண்காட்சி ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு எயித் இயரு. அண்ட் இந்த வருஷம் எங்க கூட the new generation Ashika and Ishika இருக்காங்க. Come here, come here. அவங்க இந்த வாட்டி இந்த நியூ ஜெனரேஷன் செலக்ட் பண்ண, கியூரேட் பண்ண கலெக்ஷன் இதெல்லாம். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. ஸோ பிரைட்ஸ் அண்ட் க்ரூம்ஸ் எல்லாரும், யார் யார் இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்குது, இல்லை கல்யாணம் ஆக போகுது, கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. இன்னைக்கு, நாளைக்கு, நாளா நாளைக்கு, 16, 17, 18 July, Residency Towers Legend ஹாலில் 3 நாள் கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் எக்ஸிபிட் இருக்கும். வெரி எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இருக்குது. ஜடாவ், கோல்ட், டைமண்ட் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் இருக்குது. டைமண்ட்ஸ் வந்து VVS EF collection at only 54,999 and no making, no wastage on.